ஓய்வூதியதாரர்களுக்கான முக்கிய எச்சரிக்கை. ஓய்வூதியம் பெறும் அனைவரும் தங்களுடைய லைஃப் சர்டிபிகேட், அதாவது உயிர் சான்றிதழை நவம்பர் மாசத்துடைய இறுதிக்குள்ள வங்கியில சமர்ப்பிக்கணும். அப்படி சமர்ப்பிக்கலைன்னா ஓய்வூதிய தொகை ஒன்று தாமதமா வரலாம், இல்லைன்னா தற்காலிகமா நிறுத்தப்படவும் வாய்ப்பு இருக்கு. அதனால ஓய்வூதியதாரர்களே உஷாரா இருங்க, மறக்காம உயிர் சான்றிதழை வங்கியில சமர்ப்பிச்சிருங்க. அதே போல மத்திய அரசு ஊழியர்கள் ஏப்ரல் 1, 2025க்குள்ள தேசிய ஓய்வூதிய திட்டத்துல NPSல இருந்திருந்தா நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ள UPS, அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு மாறலாம். இது ஒரு முறை மட்டுமே மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பு. ஒருவேளை நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ள அவங்க மாறல அப்படின்னா அந்த ஊழியர்கள் தேசிய ஓய்வூதிய திட்டத்திலேயே தொடர்ந்து இருப்பாங்க அப்படின்னுமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல நவம்பர் 1 முதல் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி GST.